Welcome or welcome back to the channel Cloud Story.
Use ear headphones for better experience.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க அனிமே சீரிஸோட நேம் தான் ப்ளூ ஸ்ப்ரிங் ரைட். அதோட எபிசோட் நைன் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி போட்ட எபிசோட்லாம் பார்க்கலாம்னா போய் பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ தான் இந்த எபிசோட் உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோ கோ வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக பேசிகிட்டு இருக்காரு. எல்லாத்தையும் நம்ம ஹீரோயின் ஃபுட்டாவும் பார்க்குறாங்க. நேற்று நடந்த விஷயத்தையும் யோசிச்சு பார்க்குறாங்க. நம்ம ஹீரோ கோ வந்து சொல்லியிருப்பார்ல, யார் மேலே அதிகமாக அன்பு வச்சாலும் அது வழியில தான் முடியும்னு சொல்லிட்டு அதை யோசிச்சு பார்க்குறாங்க. என்னதான் கோ இந்த மாதிரி சிரிச்சாலும் அவன் ஃப்ரெண்ட்ஸ் பற்றியும் ஸ்கூல் பற்றியும் அவனுக்கு கவலையே இல்லை போலன்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா யோசிக்கிறா. கட் பண்ணா நம்ம ஹீரோயின் ஃபுட்டாபா யூரி கிட்ட நேற்று நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கா. அவன் அந்த மாதிரியா சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு யூரியும் கேட்குறா. அதுக்கப்புறம் ஃபுட்டாபா வந்து சொல்றா, அவன் ராத்திரி ஃபுல்லா ஊர் சுத்தத்துலயே இருக்கான், யாருன்னே தெரியாத பசங்க கிட்டலாம் பேசிட்டு இருக்கான், ராத்திரி கூட படிக்க மாட்டான் போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. இதெல்லாம் கேட்ட யூரி வந்து சொல்லுவா, உனக்கு நிறைய தெரிஞ்சிருக்கு ஃபுட்டாபா கோ பத்தின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஃபுட்டாபா சொல்லுவா, இவன் இந்த மாதிரி படிக்காம நைட் ஃபுல்லா ஊர் சுத்திட்டு இருக்கானா, மிட் டேர்ம்ல அவனோட மார்க் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு. இவங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்கும் போதே பின்னாடி முரு வந்து அந்த அளவுக்கு அவன் நல்லா பண்ணலன்னு சொல்லிட்டு சொல்லுவா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டனக்கா சாரும் கோவம் பேசுறதை நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு சொல்லும் போது ஃபிளாஷ்பேக் போவாங்க. மூரோ வந்து படிக்கட்டுல இருந்து நடந்து வந்துட்டு இருக்கும் போது அவளுக்கு டனாக்கா சார் பேசுற குரல் வந்து கேக்குது. என்னன்னு சொல்லிட்டு எட்டி பாக்குறா. பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. டனாக்கா சார் வந்து சொல்றாரு, கோ நீ கிளாஸ்லயே ரொம்ப கம்மியா மார்க் எடுத்துட்டு இருக்க, இந்த மாதிரியும் நிலமை போச்சுன்னா கண்டிப்பா இந்த கிளாஸையே நீ மறுபடியும் படிக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. கேட்டு கோ சொல்லுவான், அப்ப நான் ஸ்கூல் விட்டு ஸ்டாப் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டு டனாக்கா ப்ரொஃபசர் சொல்லுவாரு, ஏன்டா இப்படி பேசிட்டு இருக்க, இதை நினைச்சு நீ அப்புறம் ஃபீல் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு. ஓ சொல்லுவா, நான் என்ன உண்மையிலேயே ஃபீல் பண்ணுவானா என்ன அப்படின்னு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்றான், நான் சும்மா தான் உன்கிட்ட விளையாடினேன்னு சொல்லிட்டு போயிடுவான். இங்க நடந்த எல்லாத்தையும் முறை வந்து சொல்லிட்டு இருக்கா. யார் ட்ராப் அவுட் பண்ணாலும் எனக்கு கவலை இல்லை, ஆனா டனாக்கா சார் அவ்வளோ சோகமா இருக்கிறது தான் எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொல்லிட்டு இந்த உதவாக்காரனை நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லுவா. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு யூரி சொல்லுவா, அவன் என்னதான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னாலும் அவன் ட்ராப் அவுட் பண்ண போறான்னு சொன்னது எனக்கு மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த லீடர்ஷிப் ட்ரைனிங்ல கோ நம்ம கூட எவ்வளோ நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணா அது கூட அவனுக்கு முக்கியமா படலையான்னு சொல்லிட்டு யூரி கேட்பா. ஃபுட்டபா சொல்லுவா, கோ வந்து இந்த அளவுக்கு டிப்ரெஸ்ஸாக நடந்துக்கிறானா அதுக்கு கண்டிப்பா ரீசன் இருக்கும்னு சொல்லிட்டு. நம்ம தான் கோக்கு துணையா இருக்கணும், இனிமேந்து இந்த மாதிரி கோ பேசாத அளவுக்கு நம்ம தான் பாத்துக்கணும்னு சொல்லிட்டு ஃபுட்டபா சொல்லுவா. இவ இந்த மாதிரி சீரியஸாக பேசிகிட்டு இருக்கும் போது யூரி வந்து சொல்கிறா, ஃபுட்டாபா நீ வர வர ரொம்ப க்யூட் ஆகிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு. இதை கேட்ட ஃபுட்டாபா சொல்லுவா, என்ன இப்படிலாம் சொல்கிற, எனக்கு ஒரே வெக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவா. உண்மையாக சொல்லணும்னா நான் இன்னைக்கு கொஞ்சம் மேக்கப் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. நீ மேக்கப் போட்டிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு முரோ சொல்லுவா. யூரி வந்து ஒரு மாதிரி யோசிப்பா, ஃபுட்டாபா இப்பெல்லாம் க்யூட்டாக அழகாக தெரியறதுக்கு மேக்கப் மட்டும் ரீசன் மாதிரி தெரியலையேன்னு சொல்லிட்டு. அடுத்த சீனில் டீச்சர் வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. அப்போ ஃபுட்டாபா யோசிக்கிறா, நிச்சயமாக கோ எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணானா ரொம்ப சந்தோஷமா இருப்பான், கோவோட ஹாப்பினஸ் ரொம்ப முக்கியம், ஆனால் அவன் கூட எப்படி நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவனை உத்து பார்த்துட்டே இருப்பா. இவ இந்த மாதிரி முட்டை முட்டை கண்ணு வச்சு பார்த்துட்டு இருக்கிறத பார்த்த உடனே கோ வந்து ஒரு நோட் புக்கில் எழுதி இவகிட்ட காமிப்பான். எதுக்கு என்ன பார்த்துட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட் புக்கில் இருக்கும். அதுக்கு ரிப்ளை எழுதுவா ஃபுட்டாபா.
நான் பார்க்கவே இல்லை சொல்லிட்டு அப்புறம் வந்து கோ எழுதுவான், இல்லை நீ பார்த்தேன்னு சொல்லிட்டு. அதுக்கு இவன் மறுபடியும் இல்லை நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க நோட் புக்லேயே. இவங்க இந்த மாதிரி பண்ணுறதை பார்த்த சார் வந்து கிட்ட வந்து கோவோட நோட் புக்கை வாங்கி பார்ப்பாரு. மாட்டிக்கினாரு ஒருத்தர் காப்பாற்றணும் கத்துறன்னு மாதிரி எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. கட் பண்ணால் அந்த கிளாஸ் முடிகிற வரைக்கும் அந்த சார் கிட்ட இவன் சாரி கேட்டுட்டு இருக்கான் போல. அப்புறம் அந்த சார் சொல்லுவார், சரி நீ கிளம்புப்பா அப்படின்னு சொல்லிட்டு. கோ ஸ்ட்ரைட்டாக ஃபுட்டாபா கிட்ட நடந்து வருவா. ஃபுட்டாபா சொல்லுவா, என்ன எல்லாம் ஓகேவான்னு சொல்லிட்டு. அதுக்கு கோ சொல்லுவான், எல்லாம் உன்னால தான் லூசு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவான். என்னது என்னாலையா, நீ தானே அந்த மாதிரிலாம் எழுதுனேன்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லுவா. இப்படி பேசிட்டு இருக்கும் போதே கோ வந்து கேட்பான், என்ன இன்னைக்கு உன் ஃபேஸ் ரொம்ப வித்தியாசமா இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு ஃபுட்டாபா சொல்லுவா, லைட்டா மேக்கப் போட்டேன் அப்படின்னு. இதை கேட்ட கோமினாட்டோ கிட்ட வந்து மேக்கப்பே போடாதால் திடீர்னு மேக்கப் போட்டான்னா என்ன அர்த்தம், கண்டிப்பா நீ லவ்ல விழுந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அதை கேட்ட ஸ்கோ சொல்லுவான், உண்மையிலே உனக்கு தைரியம் ஜாஸ்தி தான், இந்த மேக்கப்பை பார்த்து ஒருத்தன் உன்னை லவ் பண்ணுவான் நீ நம்புற பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட உடனே ஃபுட்டாபா சொல்லுவா, ஏன்டா இந்த மாதிரி என்னை அசிங்கப்படுத்திட்டே இருக்குன்னு சொல்லிட்டு. லஞ்ச் பீரியட் போல இந்த பக்கம் யூரியும் முரோவும் சாப்பிடவே ஆரம்பிச்சுட்டாங்க. யூரி வந்து கேட்பா, என்னாச்சு ஃபுட்டாபா இன்னும் சாப்பிட வரலன்னு சொல்லிட்டு. அதுக்கு முரோ சொல்றா, அவ கொஞ்சம் பேசிட்டு இருக்கால நம்ம சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. அப்புறம் யூரி கிட்ட ஒன்று இருக்கும், அது என்னன்னு சொல்லிட்டு முரோ கேட்பா. இதை கேட்ட உடனே யூரி ரொம்ப சந்தோஷத்தோட அந்த சீடி எடுத்து, இதுதான் மபுச்சி எனக்கு கொடுத்த சீடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. அப்புறம் முரோ திரும்பி ஃபுட்டாபாலாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாப்பா. ஃபுட்டாபா இன்னும் சண்டை போட்டுட்டு தான் இருப்பா. அதுக்கப்புறம் வந்து கொமினாட்டோ சொல்லுவா, சரி நான் போய் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போ பாப்பா. அதுக்கப்புறம் கோவம் சரி நானும் வரேன்டா உன் கூடன்னு சொல்லிட்டு போவான். ஏய் தப்பிச்சு ஓட பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா கத்துவா. அப்புறம் ஃபுட்டாபா மனசுக்குள்ள யோசிக்கிறா, அவனுக்காக போட்ட மேக்கப் அவன் சுத்தமா கண்டுக்கவே இல்லையேன்னு. அப்போக்கோ வெளியே நடந்து போகும்போது என்ன நினச்சான்னு தெரியல, திடீர்னு ஸ்டாப் பண்ணி மறுபடியும் ஃபுட்டாபா கிட்ட வந்துட்டு அவன் கையை வச்சு அவன் உதட்டுல இருக்கிற லிப்ஸ்டிக்கை அழிக்கிறான். ஃபுட்டாபாக்கெல்லாம் ஒரே ஷை ஆயிடுச்சு. கோ என்ன சொல்றான்னா, இந்த லிப்ஸ்டிக்லாம் உனக்கு சுத்தமாக செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு போறான். ஃபுட்டாபா கோவத்தோட சொல்றா, டேய் மனசாட்சி இல்லாதவனே, இந்த மாதிரி வார்த்தை சொல்றதுக்கு நீ மறுபடியும் திரும்பி வராதடா அப்படின்னு சொல்லிட்டு. இங்க நடந்த எல்லாத்தையும் யூரியும் முருவும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. யூரிக்கு ஒரே சோகமாகுது. இந்த பக்கம் கொமினாட்டோவும் கோவும் பேசிட்டு வருவாங்க. அப்போ கோவோட முன்னாள் கிளாஸ்மேட்ஸ்லாம் வருவாங்க. அதாவது நிறைய மார்க் எடுக்கிற பசங்களுக்கெல்லாம் தனியாக ஒரு கிளாஸ் இருக்கும் போல், அந்த கிளாஸை சேர்ந்தவங்க தான். ஃபஸ்ட்டு கோ அங்கே தான் படிச்சுட்டு இருந்தான், அதுக்கப்புறம் தான் இங்கே வந்துட்டான். இந்த பசங்க சும்மா இல்லாமல் கோவை பற்றி தப்பாக பேசுவாங்க. கோ வந்து இந்த கிளாஸில் இருக்கதா லாக்கி, எங்கள் கூடலாம் படித்தது டனாக்கா சார் மூலியமாக தான். அவர் மட்டும் முட்டு கொடுக்கலன்னா அவன் கண்டிப்பாக நம்ம கூடலாம் படிச்சிருக்க மாட்டான். அவரும் எத்தனை நாளைக்கு தான் இந்த மாதிரி பொறுப்பே இல்லாத தம்பிக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கொமினாட்டுக்கும் செம்ம கோவம் வரும். கொமினாட்டோ அதே கோவத்தோட அவனோட டையை பிடிச்சி இந்த மாதிரி பேசணும்னு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு முறைப்பான். அந்த பையன் பயந்துட்டு தலை தலை நான் ஜோக் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். கொமினாட்டோ அதுக்கு சொல்லுவான், நீ பண்ணதுலேயே கேவலமான ஜோக் இதுதான் அப்படின்னு. கோ கொமினாட்டோவை தொட்டு டே விட்றா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அதுக்கு கொமினாட்டோ சொல்லுவான், டே நான் ஏன்டா அவனுங்களை விடணும், என் ஃப்ரெண்டை பற்றி தப்பாக பேசுவானுங்க, அவனுங்களை சும்மா விடணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான்.
இவன் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும் போது அந்த பசங்க இதாண்டா சாக்குன்னு சொல்லிட்டு ஓடுருவானுங்க. கொமினாட்டோ திரும்பி பார்த்துட்டு, டே ஓடிட்டீங்களா, டே டாப் கிளாஸ் படிக்கிறவங்கள அவங்கள சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு கோவத்தோட சொல்லிட்டு இருப்பான். ச்சே எனக்கு கோவமாக வருதே, இந்த மாதிரி பசங்களும் எனக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னு சொல்லிட்டு கொமினாட்டோ சொல்லுவான். இந்த பக்கம் யூரி தனியாக மபுச்சி கொடுத்த சீடியை வச்சுக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. கிளாஸ் ரூமில் கோ வந்து ஃபுட்டபாவோட லிப்ஸ்டிக்கை தொடச்சிருப்பாள், அதை வச்சு இவ வந்து யோசிக்கிறா, ஒருவேளை ரெண்டு பேரும் ஆல்ரெடி லவ் பண்ணுறாங்களோ அப்படின்னு. இப்படி யோசிச்சுட்டு இருக்கும் போதே டனக்கா சார் யூரி கிட்ட வராரு. யூரி கிட்ட வந்து என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. யூரி வந்து கேட்குறா, உண்மையிலே மபுச்சி வந்து கம்மியாக மார்க் எடுத்துட்டானா இந்த தடவை, அது உண்மையான்னு சொல்லிட்டு கேட்குறா. அதுக்கு டனாக்கா சார் சொல்றாரு, என்னால் அந்த விஷயத்த சொல்ல முடியாது, அது ரொம்ப கான்ஃபிடென்ஷியல் அப்படின்னு. ஏன் நீ அவனை நினைச்சு வருத்தப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. யூரியும் ஆமான்னு சொல்றா. டனாக்கா சார் சொல்றாரு, சின்ன வயசுல இருந்தே அவன் கஷ்டங்களை யார்கிட்டயும் சொல்ல மாட்டான், ஆனால் என்கிட்ட மட்டும் ஓடி வந்து அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுவான்னு. சின்ன வயசுல இருக்க கோவம் அவன் காலில் அடிபட்ட உடனே அழுதுகிட்டே அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு ஓடி வந்து கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அவனை பத்தி யோசிக்க நான் மட்டும்தான் இருக்கேன்னு நினைச்சேன், அவனா அவனை பத்தி வருத்தப்பட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அவன் சம்பாதிச்சு வச்சிருக்கான்னு சொல்லிட்டு டனாக்கா சார் சொல்லுவாரு. நான் நம்புறேன் நிச்சயமா கோ இந்த தடவை நல்லா உழைச்சி நல்லா மார்க் எடுப்பான்னு சொல்லிட்டு டனக்கா ப்ரொஃபஸர் சொல்லுவார். அதுக்கப்புறம் யூரி கிட்ட டைம் ஆயிடுச்சு, சரி நீ கிளாஸுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிடுவார். கட் பண்ணால் ஃபுட்டாபா ஒரு ரூமில் படுத்துட்டு இருக்கா. அப்போ ஒரு மெசேஜ் வருது. யாருன்னு எடுத்து பார்த்தா யூரி தான் மெசேஜ் பண்ணியிருக்கா. என்னென்ன மெசேஜ் பண்ணியிருக்கானா, இந்த மாதிரி மபூச்சிக்கு நம்மளால் ஸ்டடீஸில் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. இந்த மெசேஜை பார்த்த ஃபுட்டாபாவும் சிரிக்கிறா. அடுத்த நாள் ஃபுட்டாபா, யூரி, முரோ மூணு பேரும் சேர்ந்து கொமினாட்டோ கிட்ட போய் சாட்டர்டே ஃப்ரீயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கட் பண்ண அடுத்த சீனில் கோவோட வீட்டு தான் காட்டுறாங்க. அவன் வந்து தூங்கிட்டு இருக்கான். அப்பா அவனுக்கு ஒரு கால் வருது. யாரா இந்நேரத்துக்கு கால் பண்ணுறான்னு சொல்லிட்டு அவன் எடுத்து பேசுகிறான். பார்த்தா கொமினாட்டோ தான் பேசுகிறான் ஃபோனில். கொமினாட்டோ என்ன கேட்குறானா, நீ வீட்டில் தானே இருக்க, நாங்கள் எல்லாரும் படிக்கிறதுக்கு உன் வீட்டுக்கு தான் வரோம்னு சொல்லிட்டு சொல்கிறான். கோ ஃபோனை வச்சுட்டு எவன்டா இவன் காலங்காத்தால வந்து ஃபோனை பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு தூங்குவான். அப்புறம் தான் கோ ரியலைஸ் பண்ணுவான் அவன் என்ன சொன்னான்னு சொல்லிட்டு. என் வீட்டுக்கு படிக்க வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோ ஷாக்ல இருப்பான். நான் என்ன கனவு காணிட்டு இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு கோ யோசிச்சுட்டு சரி நம்ம வீட்டையாச்சும் லாக் பண்ணுவோம் அவனுங்க வரத்துக்குள்ளன்னு சொல்லிட்டு ஓடி போய் லாக் பண்ணலான்னு போவான். அதுக்குள்ள சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பயலுங்களும் வந்துருவானுங்க. கோ என்ட்ரன்ஸ்லேயே காலை வணக்கம்டா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வருவான். உள்ளே வந்து எல்லாரும் கோவோட ரூமில் செட்டில் ஆயிடுவாங்க. அப்புறம் எல்லாரும் பேசிப்பாங்க, கோவோட ரூம் ரொம்ப பெருசாக இருக்குது, அதுக்கப்புறம் நீட்டாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் கொமினாட்டோ கேட்பான் கோ கிட்ட, அந்த புக்கெல்லாம் மறைச்சி வச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. கோ சொல்லுவான், அதுக்கெல்லாம் எங்கடா நீ டைம் கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் யூரி வந்து கோ கிட்ட வாங்கின சீடியா அவன்கிட்டயே திருப்பி கொடுத்துட்டு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. இப்போ ஃபுட்டாபா சொல்லுவா, எங்க எல்லாருக்கும் எந்த சப்ஜெக்ட் பெஸ்ட்டாக இருக்கோ அதை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உனக்கு சொல்லித்தர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. கோவம் ஷாக்கில் என்னது எனக்கு சொல்லித்தர போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அதுக்கு கொமினாட்டோ சொல்லுவான், ஆமாம் அப்போ தான் டாப் கிளாஸ் முன்னாடி உன்னால் கெத்தாக நிற்க முடியும்டா அப்படின்னு சொல்லிட்டு. மூரோவோ யூரியோ சொல்லுவாங்க, மிஸ்டர் டனாக்கா உன்னை பற்றி ரொம்ப கவலைப்படுறாரு, அதுக்காக தான் நாங்கள் சொல்லித்தர வந்திருக்கோம்னு சொல்லிட்டு. கோ இவங்க எல்லாரும் சொன்னது கேட்டு போடா கிறுக்கு பசங்களா அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிப்பான்.
அப்போ ஃபுட்டாப்பா சொல்லுவா, கோ தயவு செஞ்சு எங்கள் கூட படிக்கவா, ரொம்ப ஜாலியாக இருக்கும், என்கிட்ட நிறைய ஸ்நாக்ஸும் இருக்குது வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. எதுக்கும் கோ மசிகிற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் யூரி சொல்லுவா, நம்மளாம் ஓவர் எனர்ஜெட்டிக்காக இருக்கும், அவன் இப்போ தானே ஏஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் கரெக்டு தான், நம்ம எல்லாரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுருவோம், அவனுக்கு எப்போ எனர்ஜி வருதோ அப்போ நம்ம கூட ஜாயின் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லுவா. இவன் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருப்பான். அப்போ ஃபுட்டாபா வந்து கேட்பா, யார் நல்லா மேட்ஸ் போடுவான்னு சொல்லிட்டு. அதுக்கு கொமினாட்டோ சொல்லுவான், நான் நல்லா மேட்ஸ் போடுவேன் அப்படின்னு. சரி அந்த மேட்ஸ்ல எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லுவா. இந்த மாதிரி இவங்க பேசிட்டு இருக்கிறத கேட்டு ரொம்ப கடுப்பா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கோ மனசுக்குள்ளே நினைப்பான். எனக்கும் மேட்ஸ்ல டவுட் இருக்குன்னு சொல்லிட்டு யூரியும் சொல்லுவா. கோ டக்குன்னு இவங்கள பார்த்த மாதிரி திரும்பி படுத்துப்பான். அப்போ கோமினாட்டோ ஃபுட்டாபாக்கு மேட்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருப்பான். அப்போ இவனுக்கு வந்து ஒரு மாதிரி ஜெலாஸாக ஃபீல் ஆகும். அதனால கோ என்ன பண்ணுவான், இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் கை விட்டுட்டு அங்கே இருக்க சிப்ஸ் பாக்கெட்டில் இருக்க சிப்ஸ் எடுத்து சாப்பிடுவான். அப்படியே பெட்லேருந்து எழுந்துட்டு கீழே உட்காந்து சாப்பிடுவான். அப்போ ஃபுட்டாபா சொல்லுவா, படிக்காதவங்களுக்கு ஸ்நாக்ஸ் கிடையாது அப்படின்னு. ஆமாம் ஆமாம் ஃபுட்டாபா சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கோ வந்து சொல்லுவான், சரி நான் படிக்கிறேன். அப்படியே கோமினாட்டோவை பிடிச்சி தள்ளி இடம் விடுறா, எனக்கு இடம் பத்தலைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் நடுவில் உட்காந்துப்பான். கோ தள்ள தள்ள கொமினாட்டோ முறை பக்கம் வரான். மனசுக்குள்ளே சந்தோஷமா இருந்தாலும் வெளியே டே தள்ளாதரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கான். சரி நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லுவா. அப்போ யூரி என்ன பண்ணுவானா, அவகிட்ட இருக்கிற சாக்லேட்டை எடுத்து இந்த மபுச்சி கொஞ்சம் சாக்லேட் எடுத்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு கொடுப்பா. இவனும் எடுத்து சாப்பிடுவான். கோ வந்து ஃபுட்டாபா கிட்ட கேட்பா, உனக்கு எந்த சப்ஜெக்ட் நல்லா வரும்னு சொல்லிட்டு. ஃபுட்டாபா சொல்லுவா, எனக்கு சயின்ஸ் நல்லா வரும்னு சொல்லிட்டு. ஓ அப்படியே ஆச்சரியமா இருக்கே, சரி எனக்கு சொல்லித்தாங்க மிஸ் யோஷியோக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இவன் இப்படி சொன்னது கேட்ட உடனே ஃபுட்டாபாக்கு ஒரே ஷை ஆயிடும். என்னடா இவன் இப்படி சொல்றானே, என்னை வச்சு காமெடி கிமெடி பண்றானா அப்படின்னு சொல்லிட்டு, நீ இப்போ எனக்கு சீக்கிரம் சொல்லி தரலனா நான் இப்படியே தூங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோ சொல்லுவான். நம்ம இப்படிலாம் யோசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா மனசுக்குள்ளே நினைப்பா. மறுபடியும் கோ சொல்லுவான், சரி எனக்கு சீக்கிரமா சொல்லித்தா, எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு. சரி வெயிட் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லுவா. அப்போ யூரி தயங்கிட்டே, மபுச்சி இந்த ஜூஸ் ஊத்துறதுக்கு நீ கிளாஸ் எடுத்துட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. சரி நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோ ஏஞ்சி போவான். இதை பார்க்கும்போது ஃபுட்டாபாவும் கோவும் ஒன்றா உட்காந்து பேசுறது பிடிக்காம தான் யூரி இந்த மாதிரி சொல்லியிருக்கா போல. யூரியும் ஏஞ்சி கோ பின்னாடி போவா. கோ வந்து கிச்சனில் எல்லா கிளாஸையும் கழுவிட்டு இருப்பான். அப்போ யூரி வந்து உள்ளே போவா. யூரியை பார்த்த கோ வந்து சொல்லுவான், சாரி இந்த கிளாஸ் எல்லாம் வந்து நான் ரொம்ப நாள் ஆச்சு யூஸ் பண்ணி, அதனால தான் வாஷ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யூரி கிட்ட வந்து சரி நானும் தொடக்க ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுவா. யூரி இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணிக்கிட்டே கோ கிட்ட ஒன்று கேட்க வருவா. ரொம்ப ஸ்லோவாக தான் சொல்லுவா, உனக்கு ஃபுட்டாபாவா அப்படின்னு சொல்லிட்டு வருவா. அதை காட்டியும் அந்த டேப் வந்து திறந்து கோ ஏதோ பண்ணிட்டு இருப்பான். கோக்கு ஃபுட்டாபாவை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்க வருவா. அப்புறம் அவன் மனசுக்குள்ளே நினைப்பா, ஒரு வேளை அவன் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டானா என் நிலமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ டேப் ஆஃப் பண்ணிட்டு யூரி கிட்ட திரும்பிட்டு, நீ ஏதாச்சும் சொன்னியா, தண்ணி ஓப்பன்ல இருந்ததுனால எனக்கு எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். யூரி ஒரு மாதிரி தயங்கிட்டே இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருவா. சரி நான் தொடச்ச வரைக்கும் எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு யூரி அந்த கிளாஸை எடுத்துட்டு போவா. போகும்போது கீழே இருக்கிற அந்த வெஜிடபிள் பைய வந்து தட்டி விட்டுருவா தெரியாம. என்னை மன்னிச்சிருக்கோ, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வெஜிடபிளையும் அவளே எடுப்பா. அப்புறம் கோ வந்து ஹெல்ப் பண்ணுவான். அப்போ ஒரு ரூமில் ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் இருக்கும். அதை எடுக்கலான்னு சொல்லிட்டு யூரி போய் அதை எடுப்பா.
யூரி அந்த ரூம்ல எதையோ நோட் பண்ணி கோவையே பார்த்துட்டு இருப்பா. கோவும் இவளையே பார்த்துட்டு இருப்பான். இந்த பக்கம் ஃபுட்டாபா யோசிப்பா, ரெண்டு பேரும் என்னாச்சு இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொமினாட்டோ கிட்ட சொல்லுவா, சரி நான் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வருவா கீழே. இதாண்டா சாக்குன்னு சொல்லிட்டு கொமினாட்டோவும் முரோ கிட்ட சரி எனக்கு இங்கிலீஷ் சொல்லி தரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். ஃபுட்டாபா கீழே வந்து கிச்சன்ல கோ யூரி எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவா. அப்ப டக்குன்னு கோ அந்த ரூம்ல இருந்து வெளியே வருவான். இங்கே தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டாபா சொல்லுவா. அதுக்கப்புறம் பின்னாடியே யூரி வர்றதையும் ஃபுட்டாபா பாப்பா. ஃபுட்டாபா ஷாக்லேயே இருப்பா. கோ வந்து அந்த கிளாஸை எடுத்துட்டு எதுவுமே பேசாமல் மேலே போயிடுவான். அதுக்கப்புறம் யூரி வருவா. ஃபுட்டாபா யூரியை பார்த்து யூரி ஏதாச்சும் நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. யூரி வந்து அதுக்கு சொல்லுவா, இல்லை எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளாஸை எடுத்துட்டு மேலே போயிடுவா. இது எல்லாத்தையும் பார்த்து ஃபுட்டாபாக்கு என்னது எதுவுமே நடக்கலையா, பார்த்தா எதுவுமே நடக்காத மாதிரி தெரியலையே அப்படின்னு மனசுக்குள்ள நினைப்பா. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்தடுத்த எபிசோட் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட இந்த வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.